Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு வகையான கத்திரிக்காய் ரகத்தை பற்றி தாங்க பார்க்கலாம். என்ன ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பவானி நீட்ட கத்திரிக்காய்னு விரல் வளர்த்தி தாங்க இருக்கும். டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இது லாஸ்ட் இயரில் நான் எல்லாம் விதை ஷேரிங் பண்ணினேன். இலவசமாகவே விதைகள் பவானி கத்திரிக்காய்ன்னு தான் சொல்லி கொடுத்துருந்தேன். அந்த ரகத்தோடு சேர்ந்தது தாங்க. போன வருஷம் எப்படி கொடுத்தேனோ அதே மாதிரி தான் காய் வந்திருக்கு, சைஸும் வந்திருக்கு. இது ஒரு வகையான பவானி கத்திரிக்காய் அப்படின்னு நான் சொல்லி தான் போன வருஷம் கொடுத்தேன். இல்லை இதுக்கு பேர் வேறு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. என்னடா இவங்க எப்போ பார்த்தாலும் கத்திரிக்காய் பேர் என்ன, ஊர் என்னன்னு கேட்குறாங்களே அப்படின்னு தப்பாக நினைக்க வேண்டாம். தயவு செய்து தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம ப்ராப்பரான பேர் வச்சு ரகத்தை வெரைட்டியை கண்டுபிடிச்சி நம்ம இலவசமாக விதைகள் ஷேர் பண்ண ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் கேட்குறேங்க. இப்படி தான் காய் இருக்கும், பார்த்துக்குங்க. Okay, bye, thank you.